பெரியார் விட்டு சென்ற பல கேள்விகளுக்கு இன்று வரை விடையில்லை. கேட்கிறார் ஒரு கேள்வி. பகுத்தறிவு எப்படி பரப்புறார் பாருங்க, நீங்கள பாருங்க. ஒரு குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு பாரு பெரியார். சிறு வயதில் குழந்தைகள் சாமி வைத்து விளையாடுவார்கள். கல்லடுக்கி குச்சி பரப்பி அதன் மேல் துணி இலை காகிதத்தால் கூரை செய்து கோயிலாக்கி பொம்மைகளை சாமிகளாக்கி தகரங்களை வாத்தியங்களாக்கி விளையாடுவார்கள். ஏழு எட்டு வயது வரை பெற்றோர்கள் ரசிப்பார்கள். பதிமூன்று வயதில் ஆணும் பெண்ணும் அதே விளையாட்டை தொடர்ந்தால், அடே குட்டிச்சுவரே, அரைக்கழுதை வயதாகி இன்னமும் சாமி வைத்து விளையாட வெட்கமில்லையா என்று கடுத்த முகத்தோடு கேட்பார்கள். வயதான பிறகும் சாமி விளையாட்டு விளையாடும் பெற்றோர்களை பார்த்து அதே குழந்தைகள் திருப்பி கேட்டால் என்ன சொல்வோம்? என்ன லாஜிக்? ஒரு பறவை இறப்பதற்கு முன்னிட்ட முட்டையாய் இந்த கேள்வி அனாதையாய் கிடக்கிறது. இன்றைக்கு தலைவர்கள் தொலைக்காட்சி மைக் நீட்டாங்கன்னா அவர்கள் அன்று சொல்ல நினைத்ததை மட்டும் சொல்லிவிட்டு திரும்பிடுறாங்க. அடுத்த கேள்விக்கு முன்னாடி காருக்கு போயிடுறாங்க. பெரியார் அப்படி இன்னும் ஏதாவது கேள்வி இருக்கா? திட்டுறியா? திட்டு. இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருப்பேனே பெரியார்கிட்ட, இன்னும் கேட்க முடியுமா? எந்த கேள்வியை எதிர்கொள்ள தயங்காதவர் பெரியார். முட்டாள்களின், வஞ்சகர்களின், கோழைகளின் கேள்விகளையும் அவர் இயல்பாகவே எதிர்கொண்டிருக்கிறார். அவரை வெல்ல முடியாத கூட்டத்திலிருந்து வெறுப்பின் உச்சத்தில் அவர் மீது ஒரு கேள்வி வீசப்பட்டது. நீ யாருக்கு பிறந்தவன்? பெரியாரை பார்த்து கேட்கப்பட்ட கேள்வி. நாமெல்லாம் எவ்வளவு நினைக்கிறோம் அவரை, எவ்வளவு கீழே அவர் கிடத்தப்பட்டிருந்திருக்கிறார். இந்த மக்கள் கூட்டத்தில் ஒருவன் அவர் முன்னாலேயே இப்படி கேட்கிறான், நீ யாருக்கு பிறந்தவன்? நீங்களும் நானுமாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? இந்த கேள்வி கேட்கப்பட்டால் மண்புழு கூட படம் எடுக்கும், கரப்பான் பூச்சி கூட மீசை முறுக்கும். ஆனால் அணுவளவும் அதிரவில்லை பெரியார். மகான்யா சொல்றார் பாருங்க, நான் யாருக்கு பிறந்தவன் என்பது பற்றி கவலை இல்லை, அது என் அம்மா சிந்திக்க வேண்டிய காரியம். உங்க கைதட்டல் மிச்சம் இருக்கட்டும், அவ்வளவு இருக்கு இன்னும்.